அரை கிலோ மைதா நம்ம ஆவியில் வேவிக்கிறோம். முறுக்கு சுடுறதுக்கு வேவிச்சதுக்கப்புறம் எடுக்கிறோம். வெந்துருச்சு பாருங்கள். 25 நிமிஷம் வச்சுருந்த மாவு பாருங்கள், கடலை மாவு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து கொட்டி ஆற விட்டுடலாம். வாசத்துக்கு 200 கிராம் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகா அரைச்சி இப்படி வடித்து வச்சுருக்கிறேன். வடிச்சிட்டேன். அதிலேருந்து டஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டேன். இந்த தண்ணியை ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். வச்சு ஊற்றி பிணைஞ்சாச்சு. மாவு பாருங்கள் இப்படி தான் இருக்கும். முறுக்கு போடும்போது கொஞ்சம் தண்ணி தொட்டு அப்புறம் இதெல்லாம் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்.